வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும் என்று திமுக எம்பி டி ஆர் பாலுவிடம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோரிக்கை விடுத்தார்.
ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் சேலம் மாநாட்டிற்கு அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் அனைத்து அணிகளும் கொடுத்த நிதி. ஐடிவிங்களுடைய செயலாளர் சகோதரர் தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா அவர்கள் ஐடி விங்கின் சார்பாக எங்கள் அணி அவர் எங்கள் அணிக்கு எங்களுடைய மாநாட்டிற்கு அவர் கொடுத்த தொகை இருபத்தி ஐந்து லட்சம். டிஆர் பாலு மாமா கழகத்துடைய பொருளாளர் எங்களுக்கு கொடுத்தது வெறும் ஒரு லட்சம். பொருளாளருக்கு TRB ராஜா கொடுத்தது இருபத்தஞ்சு லட்சம், மாமா கொடுத்தது வெறும் ஒரு லட்சம். பரவாயில்ல, நிதி தான் கொடுக்கல. ஒரு பொருளாளராக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். மாநாட்டிலும் இதே வேண்டுகோளை தலைவர்கிட்ட வச்சேன். இளைஞரணி இளைஞரணி மாநாட்டில் தலைவர்கிட்ட வேண்டுகோள் வச்சேன். இப்போ உங்களுடைய புத்தக விழாவில் ஒரு பொருளாளராக உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியம்தான், இருந்தாலும் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுங்க. தகுதியான இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. தலைவர் யோசிச்சாலும் நீங்க தலைவர்கிட்ட சொல்லுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.